அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் நாள். மேசராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருவாய் வரும். உங்கள் முயற்சியில் லாபம் உண்டாகும். நேற்றைய முயற்சி நிறைவேறும். வரவேண்டிய பணம் வரும். அரசியல்வாதியின் செல்வாக்கு உயரும். சுப விசேஷங்களில் பங்கேற்பீர்கள். ஒரு சிலர் புதிய தொழில்கள் தொடங்குவீர்கள். வேலைக்கான முயற்சி வெற்றியாகும். ரிஷபராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி வெற்றியடைவீர்கள். நேற்றிருந்த நெருக்கடி நீங்கும். தடைப்பட்ட வேலை நடந்தேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வேகமுடன் செயல்பட்டு வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். பிஜேபிக்கள் ஆதரவு கிடைக்கும். அரசாங்க வழியில் வேலை கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களே, உழைப்பு அதிகரிக்கும் நாள். எதிர்பாராத நெருக்கடிகளை இன்று சந்திப்பீர்கள். உங்கள் முயற்சியில் தடை தோன்றும். நீங்கள் நினைத்தது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். சந்திராஷ்டமம் என்பதால் செயல்களில் நெருக்கடி உண்டாகும். அலைச்சல் அதிகரிக்கும். திடீர் பயணம் ஏற்படும். செயல்களில் தடையும் தாமதமும் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். கடகராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நண்பர்கள் உதவி நன்மை தரும். இழுபறியாக இருந்த ஒரு வேலை முடிவிற்கு வரும். வாய்ப்பு தேடி வரும். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த வருவாய் வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, செல்வாக்கு உயரும் நாள். உங்கள் முயற்சி இன்று வெற்றியாகும். வருவாயில் ஏற்பட்ட தடை விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் காண்பீர்கள். மனக்குழப்பம் நீங்கும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். வருமானம் அதிகரிக்கும். மறைமுக தொல்லை விலகும். மனதில் தைரியம் கூடும். திட்டமிட்டு செயல்படும் வேலை லாபமாகும். கன்னிராசி அன்பர்களே, சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் தடை தோன்றும். நேற்றைய பிரச்சனை மீண்டும் தோன்றும். தெய்வத்தின் அருளால் எடுத்த வேலை நடந்தேறும். உறவினர்களின் உதவி கிடைக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய முயற்சியில் சில நெருக்கடி உண்டாகும். வருமானம் இழுபறியாகும். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் திறமை வெளிப்படும் நாள். வேலைப்பளு அதிகரிக்கும். வருமானத்தில் தடை உண்டாகும். சமாளித்து லாபம் அடைவீர்கள்.
நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகி முன்னேற்றம் காண்பீர்கள். நேற்றைய சங்கடம் விலகும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, அனுசரித்து சென்று லாபம் காண வேண்டிய நாள். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். வரவு செலவில் உண்டான நெருக்கடி நீங்கும். முயற்சி வெற்றியாகும். உங்கள் கனவு நனவாகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த வருவாய் வரும். அலட்சியம் தவிர்த்து செயல்படுவதால் விருப்பம் நிறைவேறும். எதிர்பார்த்த வருமானம் வரும். தனுசு ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். வேலையில் கவனம் அதிகரிக்கும். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, அமைதி காக்க வேண்டிய நாள். மனக்குழப்பம் ஏற்படும். செயல்களில் கவனம் செலுத்த முடியாத நிலை உண்டாகும். திட்டமிட்டிருந்த வேலைகளை மாற்றம் செய்வீர்கள். எதிர்பார்த்த வருவாய் இழுபறியாகும். மனக்குழப்பம் அடையும். நினைத்ததை அடைய வேண்டுமென்று துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். வேலைகளில் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். திடீர் செலவு ஏற்படும். முயற்சிகளில் தடையும் தாமதமும் உண்டாகும். புதிய முயற்சி இழுபறியாகும். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். பயணத்தில் நிதானம் தேவை. வரவு செலவில் நெருக்கடி உண்டாகும். திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். வழக்கமான வேலை இன்று வேண்டாம். மீனராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் முயற்சி லாபமாகும். எதிர்பார்த்த பணம் வரும். விருப்பம் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.